J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: மனநலத்தின் ஆகும் மறுமையற்று அஃதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவனுக்கு மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும், அதுவும் கூட இனநலத்தால் வலிமை பெறும். வேத வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் சொல்லுகிறார்: என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. சிந்தனைக்கு: என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து இரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எதை நினைத்தும் கலங்கி தளர்ந்து போகாமல் இம்மையிலும் மறுமையிலும் எங்களை நடத்த வல்லவராயிருக்கிற இயேசுவை இறுக பற்றி கொண்டு சாட்சியாகவும் எப்பொழுதும் உமக்குள் மனமகிழ்ச்சியாகவும் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.